கார் பந்தய பயிற்சி போட்டியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தெற்காசியாவிலேயே முதன்முறையாக ஃபார்முலா 4 சாலை பந்தயம் சென்னையில் இன்றும் நாளையும் இரவு நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசின் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் செய்து வருகிறது. ராஜபாளையத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வடக்கு காவல் நிலையம் அருகே அமைக்கப்பட்டிருந்த பந்தலுக்கு மேளதாளங்கள் முழங்க விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. ஒரே தேரின் முன்புறம் குரோத்தி கணபதி, பின்புறம் மோட்ச கணபதி என பல்வேறு வகையான விநாயகர் சிலைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. லாவோஸ் நாட்டில் சைபர் குற்றச் செயல்களில் ஈடுபட தள்ளப்பட்ட 47 இந்தியர்கள் மீட்பு. அதன்படி அந்நாட்டின் போகியோ மாகாணத்தில் உள்ள சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் உள்ள போலி ஐடி நிறுவனங்களில் 47 இந்தியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். சைபர் குற்றங்களில் ஈடுபட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். பாரா ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய வீராங்கனை ரூபினா. இறுதிப் போட்டி இன்று நடைபெற்றது. 8 பேர் கொண்ட இறுதிப் போட்டியில் 211.1 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தை பிடித்து வெண்கலப் பதக்கத்தை வென்றார். பாராலிம்பிக் போட்டியில் இந்திய அணி 1 தங்கம், 1 வெள்ளி, 3 வெண்கலம் என மொத்தம் 5 பதக்கங்களை வென்றுள்ளது. சென்னையில் தயாரிக்கப்படும் வந்தே பாரத் ரயில்கள் இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களுக்கு மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இவை அனைத்தும் பிரதமர் நரேந்திர மோடியின் முயற்சியால் நடக்கிறது. சென்னை, நாகர்கோவில், மதுரை, பெங்களூரு ஆகிய நகரங்களுக்கு இன்று புதிய சேவைகள் தொடங்கப்பட உள்ளன. ஏற்கனவே சென்னை மற்றும் மைசூர் வழியாக ஒரு சேவை உள்ளது. மேலும் சென்னை கோயம்புத்தூர் வந்தே பாரத் ரயில் சென்னையில் இருந்து திருப்பதி வழியாக விஜயவாடா வரை இயக்கப்படுகிறது என மத்திய அமைச்சர் முருகன் கூறினார். ஒரு சிலர் மீது குற்றம் சுமத்தி அனைவரையும் விமர்சிப்பது தவறு. நடிகர் மோகன்லால். திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், பாலியல் புகார்கள் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் மலையாள திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தை யாரும் அழைக்க வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டார். சென்னை அருகே போதைப்பொருள் பயன்படுத்திய கல்லூரி மாணவர்கள் உள்பட 21 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனியார் கல்லூரியைச் சுற்றியுள்ள ஆண், பெண் விடுதிகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்கள் அதிக அளவில் புழக்கத்தில் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சோதனை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டது. சென்னையில் கார் ரேஸ் நடத்தி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதாக தமிழக அரசு மீது மத்திய அமைச்சர் எல். முருகன் குற்றம் சாட்டு. ஸ்ரீபெரும்புதூரில் பிரமாண்டமான வழித்தடம் உள்ளதாகவும் பந்தயங்கள் நடத்தலாம் என்றும் கூறினார். கார் பந்தயத்தால் சென்னையில் போக்குவரத்து பாதிக்கப்படுகிறது. குறுகிய இடைவெளியில் போட்டியை நடத்த வேண்டியதன் அவசியம் என்ன? மத்திய அமைச்சர் முருகன் கேள்வி எழுப்பினார். இந்தியா மட்டுமின்றி உலகின் பல நாடுகளும் சீனாவுடன் தொடர்ந்து பகைமை கொண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற உலக தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், சீனாவுடன் இந்தியா மட்டுமின்றி பல்வேறு நாடுகளுக்கும் பிரச்சினைகள் உள்ளன. அமெரிக்காவும் சீனா மீது பல்வேறு வகையில் கோபத்தில் உள்ளது என்றார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.